இந்த மாபெரும் வடமாடு மஞ்சுவிரட்டு அழைப்பதனை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பூண்டி மண்ணின் மைந்தர் கேசவன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். சிவகங்கை மாவட்டம் மண்ணிற்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி சிங்கப்பால் துணையோடு அமர்நாதன் நினைவாக பச்சைமட்டை அஜய் அவர்களது Danger காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் ஜி எம் உதயாவேலு பிரதர்ஸ் திருமணபதியை சேர்ந்த எம் கே கோபால் நண்பர்கள் கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, பொன்குண்டு பதிக்கு பெருமை சேர்த்திடவா, திருமண பதிக்கு பெருமை சேர்த்திடவா? தமிழகத்தினுடைய துணை முதல்வர், இளைஞருடைய எழுச்சி நாயகர், வீர விளையாட்டுத்துறையுடைய மேம்பாட்டுத்துறையுடைய அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் ஒன்றியம் Periya Urscheri திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சார்பாக மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்ட மண்ணிற்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி சிங்கம்மாள் துணையோடு அமல்நாத நினைவாக பச்சைமட்டை அஜய் தேவர் அவர்கள் Danger காலை ராஜ கம்பீரமான தோற்றப்பட்டு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலையினை எப்படியும் முடித்து மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் மதுரை மாவட்டம் ஜி எம் உதயாவேலு பிரதர்ஸ் திருமணபதியை சேர்ந்த எம் கே எஸ் கோபால் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றனர், காலங்கள் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? ஒரு காளையா ஒன்பது வீரர்களா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. தற்சமயம் களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டத்திற்கு பணிக்கு பெயர் பெற்ற மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி சிங்கம்மாள் துணையோடு அமல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் Danger காளை. அந்த காளையினை எப்படியே முடித்து மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் மதுரை மாவட்டம் ஜி எம் உதயாவேலு பிரதர்ஸ் திருமணபதியை சேர்ந்த M K S கோபால் நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசையும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா, மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மஞ்சமலை நாடு பாலப்பட்டி ஸ்ரீ ராக்காட்சி அம்மன் துணையோடு அம்மாச்சி வாட்டியாவர் சிவா அவரது காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக நீங்கள் எல்லாம் அவர்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கருப்பாயூரணி ஐயப்பாண்டி பாண்டிசாமி குழு வீரர் என்பதையும் பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறார். தற்சமயம் களம் இறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு மைதானங்களில் கலந்து கொண்டு தனக்கென்று தனி ரசிகர் பட்டாளத்தையும் கொண்ட பொன்குண்டுப்பட்டி சிங்கமால் துணையோடு அமுல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் Danger காலை. எங்க பார்க்கலாம் ரசிகரா ரொம்ப அமைதியா இருக்க, நல்ல மாடுகாரு டீம் நல்ல டீம். எங்க பார்க்கலாம் விசாரிக்க பார்க்கலாம் வீரர்களா. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். Periya Urscheri வடமாடு களத்திலேயே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளரிடமா மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு மஞ்சு விரட்டு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. கடுமையான போட்டிகளையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா, பொன் குண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, திருமண பதிக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயம் களம் இறக்கப்பட்டு மதிய வேளையிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியாக ஆடு களத்திலேயே ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாட்டு ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழு ஆட்ட நாயகர் காக்கி துணையோடு சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி சிங்கமால் துணையோடு அமல்நாதன் நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் Danger காலை. அந்த காலையினை எப்படியும் பிடித்து மதுரை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என்ற ஒரே நோக்கத்துடன் மதுரை மாவட்டம் வாழை வெட்டியோ சுண்டியோ எடுக்கக்கூடாது. வாழை வாழை வரல சந்திக்கலாம், வாழை விடாது. கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமாடு மஞ்சு விரட்டு தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு மிக சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தற்சமயம்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உசிலம்பட்டி கேட்டரிங் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
தமிழகருடைய பாரம்பரியமான வீர விளையாட்டான வாழை வெட்டியோ சுண்டியோ எடுக்கக்கூடாது.
ஆனா எவ்வளவு நாள் சவட்டிக்கெல்லாம் வெண்டி சுத்தி இழுக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் அப்ப இங்க ரூல்ஸ் நாங்க ஃபாலோ பண்றது நீங்க ஃபாலோ பண்ணுங்க. இப்ப நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு நிகழ்ச்சி என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிங்கம்மாள் துணையோடு மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயக்கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அமல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காலையில் எப்படியும் முடிந்தே தீர்வு என்கின்ற ஒரு நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். மதுரை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கொண்டு தனி சிறப்பு பெற்ற மதுரை மாவட்டம் ஜி எம் உதயா வேலு பிரதர்ஸ் திருமணபதி நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா போட்டினா இல்லையா போட்டி எங்க பாத்துருவான்? என் வாழை எவ்வளவு வேணாலும் புடிச்சுக்க, என் தும்மலை மட்டும் தொட்டு பாருது இல்லையா? Danger காலை உண்மையிலே சூப்பர். இங்க ஜோரா வச்சு கை தட்டு பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாட்டிற்கு மாட்டினுடைய உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா இல்லை இந்த காளையை நாங்கள் கட்டாயம் பிடிப்போம் என்கின்ற ஒன்பது வீரர்கள் ஏக்கமா, ஊக்கமா இல்லை ஏக்கமா இல்லை Periya Urscheri வடமஞ்சு என்ற நிகழ்ச்சியினுடைய ஆக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா போட்டினா நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மதுரை மாவட்டம் மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தம்பி மாட்டுக்கு பின்னாடி போய் தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் வைத்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் வைத்திடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவேற்றி விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக்கின்றோம். தம்பி தம்பி வாழ பிடிக்க தம்பி, உங்களுக்கு கடைசி வாணிங்க. வாழை வேணா சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இருக்கக்கூடாது. திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டான். ஒன்னா நம்பரு கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையில் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர், எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் அலங்காநல்லூர் கிளை கழகத்தின் சார்பாகவும் சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார் மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை வடமாடு புகழ் மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு வல்லவர் குழுவில் பயணித்த சாக்கி நினைவாக சிவகங்கை மாவட்டம் சிங்கமார் துணையோடு மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு பொன்குண்டுப்பட்டி அமல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்களது Danger காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது. அந்த காலையை எப்படியும் முடித்தே திருவுகின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் மதுரை மாவட்டம் G M Udaya Velu brothers Thirumanapathi M K S Gopal நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பாத்துருவா போட்டினா அதுலையா போட்டி? தமிழனுடைய பாரம்பரிய வீர விளையாட்டினை மீட்டெடுத்து கொடுத்த அத்தனை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு நன்றி தெரிவிக்கின்ற விதமாகவும் மாண்புமிகு தமிழகத்துடைய துணை முதல்வர், விளையாட்டு மேம்பாட்டு துறையினுடைய அமைச்சர், இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாகவும் மதுரை மாவட்டம் அலங்காநல்லூர் கிளை நம்ம எதிர்ச்சி வெல்ல வேண்டும்.
எந்திரிச்சு முடியல வெளில உட்கார்ந்து தம்பி. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. தம்பி சப்ஸ்டியூட் பிளேயர் கை தூக்கிட்டு இருங்க, இல்லைன்னா மாடு வெட்டி போட்டு அறிவிக்க போறோம். பன்னெண்டு நம்பர் கை தூக்கிட்டு இருங்க, உங்க நோக்கத்துக்குள்ள வரக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையா காலையா காலையர்களா? மதுரை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பொன் கொண்டு பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா? மதுரை மாவட்டம் திருமண பதிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டத்திற்கு மயில்ராயன் கோட்டை நாட்டிற்கு தனி சிறப்பை பெற்ற அமுல்நாத நினைவாக பொன்குட்டுப்பட்டி பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் Danger காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு. தம்பி காயப்பட்டது யாரு? விளையாட முடியல பாருங்க, ஒரு ஆள் இறங்கு, கை தூக்கிட்டு இறங்குங்க. திருப்பி இறங்கக்கூடாது தம்பி, எல்லாம் போயிட்டு பதினொன்னு. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தினுடைய விதிமுறைகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையா காலையர்களா? காலையா காலையர்களா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா? துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக உசிலம்பட்டி கேட்டரிங்ஸ் ஏனாதிபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. விழா கமிட்டியாளர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல பத்தாயிரத்தி ஒன்று பரிசு தொகை. அந்த பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? வீரர்களே, உங்களது வெற்றியை நிலைநாட்டுவதற்காக உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்து நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையா காலையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண்பதற்காக மஞ்சமலை நாடு பாறைப்பட்டி ஸ்ரீ ராக்காயம்மன் துணையோடு மாட்டியவாரி அம்மாச்சி அவர்களது சிவா காலை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றோம். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் வடமாடு புகழ் கருப்பா யூரணி ஐயம்பாண்டி பாண்டிச்சாமி வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். அதனை தொடர்ந்து பத்தாவது சுற்று நிகழ்ச்சியாக மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி அருகாமையில் உள்ள மணல்மேட்டுப்பட்டி சங்கிலியான் கோவில் காலை ஆயத்தம் கேட்டுக் கொள்கின்றார். அந்த காலையை எதிர்கொள்வதற்காக அலங்கை மல்லாத்து பிரதேச நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா?
தம்பி எங்க இருந்தாலும் ட்ரம் செட்டு எங்க இருந்தாலும் உடனே இதுக்கு போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் தெரியப்படுத்துகிறோம், ட்ரம் செட்டு.
நேரங்கள் நெருங்கி விட்டன. கடைசி நேரமே. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? எங்க பார்க்கிறோம்? சிறப்பு பரிசினை பரிசு தொகையை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? அப்ப நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரம் இல்ல. ஆனா உள்ள யாரும் வரா தம்பி, தெற்கத்துல உள்ள வரக்கூடாது தம்பி, அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுங்க. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன. காலம் கடைசி மூன்று நிமிடம். வீரர்களே உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்று நிமிடம். அண்ணே சப்ஸ்டியூட் பிளேயர் உட்காருங்க தம்பி. ஏற்கனவே விளையாண்டு யாரும் இறங்கக்கூடாது, இனிமேல் சப்ஸ்டியூட் பிளேயர் உள்ள இறங்கக்கூடாது. எங்களை கேட்டுதான் இறங்கணும். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டு பட்டியா, மதுரை மாவட்டம் திரு நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, மதுரை மாவட்டம் திருமண பதிக்கு பெருமை சேர்த்திடவா? எங்க பார்த்துருவோம்? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் அவர்களோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மயில்ராயன் கோட்டை நாடு சிங்கம்மாள் துணையோடு அமல்நாத நினைவாக பொன் குண்டு பட்டி பச்சை மட்டை அஜய் தேவர் அவர்கள் Danger காலை ராஜ கம்பி கடைசி இரண்டே நிமிடம். வீரர்களே தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? எங்க பாத்துருவான் தம்பி? மாட்டு முன்னாடி தவக்கூடாது. நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? தம்பி அண்ணா விளையாட விளையாட்டு விடுங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் பெரும் பரிசுகளும் தருமாறு இருங்க. மாடு கடைசி ஒரு நிமிடம், கடைசி ஒரே நிமிடம். காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. அப்ப மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டு இறங்கு தம்பி. தம்பி தற்போது நடைபெற்ற சுற்றில் வெற்றியை தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய நிர்வாகிகளுடைய பரிந்துரைக்கு கொண்டு சென்று அறிவிக்கப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம். மாட்டினுடைய உரிமையாளரும் மாடுபிடி வீரர்களும் எந்த ஆரவாரம் பண்ணாலும் அடுத்து கொண்டு போங்க, அடுத்த மாடு கொண்டு வாங்க. ஓகே, கயிறு போடுங்க. அண்ணே மல்லாத்தனே இந்த வருஷம் வந்து போங்க.